வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயணம் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்க நல்லா இருப்பீங்க. இப்ப இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு அதிகமாக முடியும். நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். வாழ்க்கையில வந்து நோக்கம் என்பது நீங்க இந்த உலகத்துல பிறந்திருக்கிற பிறப்பை நிறைவேற்றி முடிப்பது தான். அதனால வாழ்க்கையில வந்து ஒரே ஒரே ஒரு காரியத்தை மட்டும் ஆழம் பதிய வச்சுங்க. இந்த உலகத்துல உங்களை சுற்றி ஏகப்பட்ட நெருக்கடிகள், பிரச்சனைகள், பிராபலத்தின் வழியாகத்தான் நம்ம எல்லாரும் நடந்து போறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனை சந்திக்கிறோம். ஆனால் இதற்கு நடுவில் ஒரு அழகான நோக்கங்கள், ஒரு அழகான டிசிஷனாக உங்களுக்குள்ளே கடவுள் வைத்திருக்கிறார். அதுதான் உங்களுடைய ஆசைகள், விருப்பமா இருக்குது. அப்ப இந்த ஆசைகள், விருப்பங்கள், இந்த நோக்கங்கள் எந்த விதமான ப்ராப்ளம் இல்லாதபடிக்கு மகிழ்ச்சியோடு சமாதானத்தோடு அதை நிறைவேற்றி முடிக்க வேண்டும் என்றால் நல்லா கவனிச்சு பாருங்கள். ரெண்டு நபர்கள் உங்க கூட இருக்கணும். ஒன்று, உங்களை எப்போதும் தட்டி கொடுத்து கொண்டே இருக்கணும், உற்சாகப்படுத்திக்கிட்டே தட்டி கொடுத்துருக்கணும். ரெண்டாவது, உங்களை கரெக்ட் பண்றவங்க உங்க கூட இருக்கணும். இதை பண்ணு, இதை பண்ணாத, இதை இதெல்லாம் கொஞ்சம் லெவல் பண்ணு, இதை கொஞ்சம் மாத்துன்னு சொல்லணும். மூன்றாவதாக உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற நபர்கள். இந்த மூன்று நபர்கள் உங்களோடு கூட இருந்தாங்கன்னா எந்த சக்தியும் உங்களை மேற்கொள்ள முடியாது. அதனால உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் உங்களை பயன்படுத்திக் கொள்ளும்படியாக, உங்களை உபயோகப்படுத்திக் கொள்ளும்படியாக சில பேர்கள் இருப்பார்கள். அவர்கள் நல்லது போல நடத்துவது போல தெரியும், ஆனால் அது மிகப்பெரிய ப்ராப்ளத்தை ஏற்படுத்தும். ஆனால் இப்படிப்பட்ட நபர்களை உங்க கூட வச்சுக்கொள்ளுங்கள். அந்த நபர்கள் உங்க கூட இருக்கும்போது என்ன உண்டாகும் என்றால் மிகப்பெரிய அளவுல நீங்க வாழ்ந்திருப்பீங்க, செழித்திருப்பீங்க. அதனால வாழ்க்கையில சோர்ந்து போகாதீங்க. கடந்து போகிற பாதையில எத்தனையோ டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுத்துற மாதிரி சில டிஸ்டர்பன்ஸ் பண்ணுகிற மனிதர்கள் உங்களுக்கு முன்பாக இருப்பாங்க. ஆனா அந்த மூன்று நபர் உங்க கூட இருந்தாங்கன்னா அத்தனை மனித சக்தியும் உங்களை ஜெயிக்க முடியாது. நீங்க தான் ஜெயிப்பீங்க. என்ன பிளான் பண்ணீங்களோ எல்லாமே ஒர்க் அவுட் ஆகும். உங்களுக்கு விரோதமா உருவாக்கப்படும் ஆயுதங்கள் அது வாய்க்காதே போகும். என்றால் கடவுள் இப்படிப்பட்ட நபரை தான் நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டுறார். அந்த நபரை தேர்ந்தெடுப்போம். அந்த நபரோடு கூட நேரத்தை ஒதுக்குங்க. அவங்க கூட நீங்க சவகாசம் வைத்துக் கொள்ளுங்கள். உங்க லெவல் வேற லெவலா இருக்கும். அதன் பிறகு என்னங்க, ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.